அடியேன் சுவாமி, போனை இன்னும் கொஞ்சம் கீழே தாத்து வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும் சுவாமி.
நம்ம
இன்னும் கொஞ்சம் போனை கீழே தாத்து வைங்க சுவாமி. ஓகேங்க சுவாமி. அடி ஆரம்பிச்சிடலாங்க சுவாமி.
இப்ப என்னென்ன சொல்றீங்க? என்னென்ன பார்த்தோமா
சுவாமி? 6, 7, 8, 9 சுவாமி, முதல் 10ல சுவாமி. போன் தள்ளி போயிடுச்சுங்க சுவாமி. ஓகேங்க சுவாமி.
ஆனந்தமயம் தேவம் ஆதாரம் சர்வ வித்யாநாமயக்ரீவமுபாஸ்மகே. ஸ்ரீலக்ஷ்மீவல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிச்சிடலாங்க சுவாமி.
கையை தட்டு குட்டனே, கையை தட்டு குட்டனே, கையை தட்டு குட்டனே, கையை தட்டு குட்டனே. மெய்யில் சதங்கை ஒலிகள் கொஞ்ச ஐயன் கோபன் மடியில் அமர்ந்து கையை தட்டு, கையை தட்டு, கையை தட்டு குட்டனே, கையை தட்டு. பொன்னும் மணியும் முத்தும் ஒளிர அன்னை மடியில் அமர்ந்து கொண்டு கையை தட்டு குட்டனே, கையை தட்டு. விண்ணிலவை பார்த்தபடி மண்ணிலவே மன்மதனே கையை தட்டு. கண்ணழகா கண்ணனே கையை தட்டு மன்னனே, கண்ணழகா கண்ணனே கையை தட்டு மன்னனே, கையை தட்டு குட்டனே, கையை தட்டு. புழுதி அலைந்த மேனியுடன் புட்டிச்சேரு மனத்துடனே, புழுதி அலைந்த மேனியுடன் புட்டிச்சோறு மனத்துடனே, சட்டி தயிர் வெண்ணெய் உண்ட சக்கரபாணி சப்பானே கையை தட்டு குட்டனே, கையை தட்டு. ஊரிருந்தும் உதவாத துரியர்களை அழிப்பதற்கே தேரூர்ந்த பெருமானே திருக்கையால் சப்பானே.
அளந்திட்டான் தூணையவன் வளர்ந்திட்டாய் சிங்கம் அதாய் உளந்தொட்டு இரணியனை பிளந்திட்டாய் சப்பாணி. வடவரையை மத்தாக்கி வாசுகியை கயிறாக்கி களைந்திட்ட கைகளாலே கண்ணனே நீ சப்பாணி. கையை தட்டு குட்டனே கையை தட்டு, கையை தட்டு குட்டனே கையை தட்டு. வெட்கையால் விஷ்ணு சித்தன் பட்டதனால் பாடி நின்றான் வெட்கையுடன் விடியலிலே விளம்புவோர்க்கும் வைகுந்தம். கையை தட்டு, கையை தட்டு, கையை தட்டு குட்டனே கையை தட்டு, கையை தட்டு. அடுத்து ஏழம்மா.
ஆமாங்க சுவாமி.
வாரணனே காரணனே வாரணமே, ஆரணனே காரணனே வாரணமே, ஊர்வது போல் தளநடை நடந்தார். ஆரணனே காரணனே வாரணமே ஊர்வது போல் தளநடை நடந்தார், தளநடை நடந்தார். நாரணனே காரணனே வரணமே ஊர்வது போல் தளநடை நடந்தார், தளநடை நடந்தான். செவ்வான சிறுபிறை போல் சிவந்த வாயில் வெண்பல்லே புன்முறுவல் காட்டிடவே பொன்னப்பன் தளநடையே தளநடை நடந்தான், தளநடை நடந்தான். விண்மதியின் புரையது போல் மன்மதனின் பின்னலுடன் பொன்னாடை அரிசிலையும் காண தளநடையே தளநடை நடந்தார், தளநடை நடந்தான். கனி இதழில் கண்ணலை போல் நனி சுவை நீர் வழிந்தோட கண்ணன் அவன் கண்ணமதில் முத்தமிட்டே தளநடையே தளநடை நடந்தார், தளநடை நடந்தான். வெள்ளிமலை கருமலையாய் துள்ளி வரும் சோதரரின், வெள்ளிமலை கருமலையாய் துள்ளி வரும் சோதரரின் உள்ளம் கொள்ளை கொள்ளை கொள்ள உள்ளமெல்லாம் கொள்ளை கொள்ள ஓட்டத்துடன் தளநடையே, உள்ளமெல்லாம் கொள்ளை கொள்ள ஓட்டத்துடன் தளநடையே தளநடை நடந்தான், தளநடை நடந்தான், தளநடை நடந்தான், தளநடை நடந்தான். சக்கரமும் சங்கமெனும் தக்கரேகை தரையில் பட, சக்கரமும் சங்கமெனும் தக்கரேகை தரையில் பட, மிக்க எழில் மயக்கிடவே ஒக்க நடை தள நடையே, மிக்க எழில் மயக்கிடவே ஒக்க நடை தள நடையே தள நடை நடந்தான், தள நடை நடந்தான். அரணனே கரணனே வரணமே உருவகுபோ தள நடை நடந்தான், தளர்நடை நடந்தான். கருமலையில் வெள்ளருவி கலந்தது போல் கருவறையில், கருமலையில் வெள்ளருவி கலந்தது போல் கருவறையில் கலந்த சங்கு மணி அணியே விலகி ஓட்டும் தளர்நடையே உலகளந்த திருவடிகள் உறுத்தாமல் இருந்திடமே, உலகளந்த திருவடிகள் உறுத்தாமல் இருந்திடமே. அன்றால் அந்த மலர்கள் மேலே அடியிடவே தடிநடையே, அன்றால் அந்த மலர்கள் மேலே அடியிடவே தடிநடையே. தடிநடை நடந்தான், தளர்நடை நடந்தான், தளர்நடை நடந்தான், தளர்நடை நடந்தான். அலைகடலின் நடுவானில் அலைகின்ற சந்திரன் போல், அலைகடலில் நடுவானில் அலைகின்ற சந்திரன் போல் கலைமிளிரும் திருமுகத்தில் சுட்டியுடன் தளர்நடையே, கலைமிளிரும் திருமுகத்தில் சுட்டியுடன் தளர்நடையே. தளர்நடை நடந்தான், தளர்நடை நடந்தான். அரணனே கரணனே வரணமே ஊர்வது போ தளர்நடை நடந்தான், தளர்நடை நடந்தான். அயர்குலமணியவனை வேயர்குல விஷ்ணு சித்தன், அயர்குலமணியவனை வேயர்குல விஷ்ணு சித்தன் தூய பத்தில் உரைத்ததனை நேயமுடன் உரைத்திடுவோம், தூய பத்தில் உரைத்ததனை நேயமுடன் உரைத்தடுவோம். தளர்நடை நடந்தான், தளர்நடை நடந்தான். அரணனே கரணனே வரணமே உருவது போல் தளர்நடை நடந்தார், தளர்நடை நடந்தார். அச்சோ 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 அச்சுதனே அடியேனை அடைத்திட வேணும். அச்சோ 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 அச்சுதனே அடியேனை அணைத்திட வேணும். சலசலவென சலங்கையொளி மின்னலென ஒளிந்திடமே, சலசலவென சலங்கையொளி மின்னலென ஒளிந்திடவே. கலைமிளிரும் கண்ணழகா களிப்புடனே அணைத்திடு, கலைமிளிரும் கண்ணழகா களிப்புடனே அணைத்திடுக. அச்சோ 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 அச்சுதனே அடியேனை அணைத்திட வேணும். செங்கமல பூவினிலே தேனுண்ணும் வண்டே போல் உன் குமுதமாயினிலே ஒளிர்பவளமாய் குழலை, செங்கமல பூவினிலே தேனோடு வண்டே போல் உன் குமுதவாயினிலே ஒளி பமளமாய் குடலே அச்சோ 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 அச்சுதனி அடியேனை அழைத்திட வேணும். பஞ்சவரில் தூதனும் நீ பம்பதனை பணிய வைத்தாய் அஞ்சன வண்ணமும் நீ அணைத்துக் கொள்வாய் தாயே அச்சோ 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 அச்சோ. மனமுள்ள சந்தனத்தை மனமில்ல கூனியவள் குணவாளா தந்திட்டேன் குறை தீர்த்தாய் கூனிக்கு. எழ வேண்டாம் நின்றவனி எழுந்திருந்து ஏற்றம் தந்தார் கடலோனே துரியனையே அழல் விரித்தாய் அச்சோ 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 அச்சுதனே அடியேனை அணைத்திட வேணும். உபாரம் தீர்த்திடவே புண்ணியனை தேரூர்ந்தாய் மகாபாரதம் முடித்தாய் மன்னனே அச்சோ அச்சோ. பூபாரம் தீர்த்திடவே புண்ணியனை தேரூர்ந்தாய் மாபாரதம் முடித்தாய் மன்னனே அச்சோ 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 அச்சுதனே அடியேனை அணைத்திட வேணும். மிக்க புகழ் மாவலியை தக்கதல என தடுத்த சுக்கிரங்கள் எடுத்தவனே சக்கரனே அச்சோ அச்சோ. மிக்க புகழ் மாவலியை தக்கதல என தடுத்த சுக்கீரன் கண் கெடுத்தவனே சக்கரனே அச்சோ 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 அச்சுதனே அடியேனை அழைத்திட வேணும். அப்பனவன் அறிந்திலனே அப்பனவன் அறிந்திலனே அப்பன மீண்டும் அலையென்றால் அப்பனவன் அறிந்திலனே அப்பனை மீண்டும் அளவென்றால் தப்பான நமுச்சியை தண்டித்தாய் அச்சோ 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 அச்சுதனி அடியேனை அழைத்திட வேணும். கண்டவிடம் ஓடி ஓடி மண்டை நிறையாததனால் கண்டவிடம் ஓடி ஓடி மண்டை நிறையாததனால் இண்டை முறையல் குறை தீர்த்த புண்டரிகா அச்சோ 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 அச்சுதனை அடியேனை அணைத்திட வேணும். மன்னிய மறை மறந்தொழிய அன்னமதயானாயே மன்னிய மறை மறந்தொழிய அன்னமதயானாயே பின்னும் மறை தந்தவனே பெரியவனே அச்சோ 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 அச்சுதனை அடியேனை அழைத்திட வேணும். அச்சுதனை அழைத்திடவே இச்சையுடன் இசையமைத்தே, அச்சுதனை அழைத்திடவே இச்சையுடன் இசையமைத்தே, அச்சோ என்னும் பதிகமிதை நச்சுவார்க்கு நரையில்லையே, அச்சோ என்னும் பதிகம் இதை நச்சுவார்க்கு நரையில்லையே, அச்சோ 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 அச்சுதனை அடியேனை அழைத்திட வேணும். நம்ம அப்புறம் அடுத்தது
அடியன் சுவாமி 9 சுவாமி.
கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா, கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா, கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா, கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா. கட்டி தயிர்ப்பாலுடனே கற்கண்டும் தந்திடுவேன், கட்டி தயிர்ப்பாலுடனே கற்கண்டும் தந்திடுவேன், கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா, கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா. வட்டு நடுவே வளர்கின்ற முட்டு நுனி முத்ததுவே சொட்டு சொட்டு என வளர குட்டன் புறம் புல்குவார். வட்டு நடுவே வளர்கின்ற, வட்டு நடுவே வளர்கின்ற முட்டு நுனி முத்ததுவே, வட்டு நடுவே வளர்கின்ற முட்டு நுனி முத்ததுவே சொட்டு சொட்டு என வளர குட்டன் புறம் புல்குவார். கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா. மணியணிகள் ஓசையிட மணிவண்ணன் அசைந்தசைந்து, மணியணிகள் ஓசையிட மணிவண்ணன் அசைந்தசைந்து மனமெல்லாம் மகிழ்ந்திடவே புறம் புல்கும் அழகென்னே கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா. மண்ணாசை கொண்டவராய் மனசுருங்கி பாண்டவர்க்கு மண்மறுத்த மன்னர் கோலம் மடிய வைத்தான் புறம் புல்குவார். மண்ணாசை கொண்டவராய் மனசுருங்கி பாண்டவர்க்கு மண்மறுத்த மன்னர் கோலம் மடிய வைத்தான் புறம் புல்குவார். கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா, கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா.
கண்ணனையே கலை கண்ணென்ன காண்டி இவன் வேண்டி நின்றார். கண்ணனையே கலை கண்ணென்ன காண்டி இவன் வேண்டி நின்றான். என்னப்படியே தேர் ஊர்ந்து ஏற்றம் தந்தான் புறம் புல்குவான். என்னப்படியே தேர் ஊர்ந்து ஏற்றம் தந்தான் புறம் புல்குவான். கட்டிக்கொள்ளடா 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 முதுகை கட்டிக்கொள்ளடா. அறையிலேயே அறையில் கட்டி, அறையிலேயே அறையில் கட்டி அருங்குரலாய் அவதரித்தான். அறையிலேயே அறையில் கட்டி அருங்குரலாய் அவதரித்தான். தரையிறந்தான் பலியிடமே தாளாளன் புறம் புல்குவான். தரையிறந்தான் பலியிடமே தாராளன் புறம் புல்குவான். கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா. வெள்வியனை வேந்தன் நிற்க வெதியனை விமலன் அவன். வெள்வியனை வேந்தன் நிற்க வெதியனை விமலன் அவன். மூன்றடியால் உலகனைத்தும் முடித்தவனே புறம் புல்குவான். மூன்றடியால் உலகனைத்தும் முடித்தவனே புறம் புல்குவான். கட்டி கொள்ளடா கட்டி கொள்ளடா கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா. பொத்த உருள் மேலேறி, பொத்த உருள் மேலேறி தித்தி தப்பால் உண்டவனே. பொத்த உருள் மேலேறி தித்தி தப்பால் உண்டவனே. எத்தனவன் எளிமையனே அத்தனவன் முதுகணைப்ப. எத்தனவன் எளிமையனே அத்தனவன் முதுகணைப்ப. கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா. மணல் குன்றில் மனம் மகிழ மனம் மகிழ மனம் மகிழ. மணல் குன்றில் மனம் மகிழ குணக்குன்றாம் பெண்களுடன். மணக்குன்றில் மனம் மகிழ குணக்குன்றாம் பெண்களுடன் குழலிசையில் கூத்தாடிய கோவிந்தன் புறம் புல்குவ. குழலிசையில் கூத்தாடிய கோவிந்தன் புறம் புல்குவ. கட்டிக்கொள்ளடா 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 முதுகை கட்டிக்கொள்ளடா. பமயவள் பிரேமயதல் பரிஜாதம் வேண்டினளே வேண்டினளே வேண்டினளே.
பமயவள் பிரேமயதால் பாரிஜாதம் வேண்டினளே, பமயவள் பிரேமயதால் பாரிஜாதம் வேண்டினளே. அப்பொழுதே அளித்துகந்த அரவிந்தன் புறம் புல்குவர், அப்பொழுதே அளித்துகந்த அரவிந்தன் புறம் புல்குவர். கட்டிக்கொள்ளடா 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 முதுகை கட்டிக்கொள்ளடா. சிறுவனவன் புறம் புல்கும் திறமெல்லாம் எடுத்துரைத்து, சிறுவனவன் புறம் புல்கும் திறமெல்லாம் எடுத்துரைத்து, வரன் நமக்கே விஷ்ணு சித்தம் வாய்மொழியே வளம் தருமே. சிறுவனவன் புறம் புல்கும் திறமெல்லாம் எடுத்துரைத்த வரன் நமக்கே விஷ்ணு சித்தம் வாய்மொழியே வளம் தருமே, வாய்மொழியே வளம் தருமே, வாய்மொழியே வளம் தருமே. கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா, கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா, கட்டி கொள்ளடா முதுகை கட்டி கொள்ளடா.
அடியேன் சுவாமி, நன்றி சுவாமி.
அம்மா, இன்னைக்கு கிளாஸ் போறோமா?
அடியேன் சுவாமி.
ரிவிஷன் பண்ணட்டும்.
ஆ சரிங்க சுவாமி.
நல்லது. மங்களா.
அடியேன்.